உடன்பிறப்பு செந்தமிழன் seeman அவர்கள் ஐயா தலைப்படுத்தப்பட்டு விட்டார் என்ற செய்தி கேட்டதும் கோவை வழக்கறிஞர் பாசறைக்கும் கோவையில் உள்ள நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கும் அவர் ஆணையிட்டது என்னவென்றால், எக்காரணத்தை முன்னிட்டும் ஐயா சிறைக்குள் செல்லக்கூடாது, அதற்கான என்ன பணி செய்வீர்களோ உங்கள் தலையை கொடுத்தாவது ஐயாவை மீட்டெடுக்க வேண்டும், அதை விடவே முடியாதுன்ட்டாரு.
ம்.
நீ அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு பச்சையா சொன்னாலும் நாகரிகமா அது என்ன நல்ல காதல் கள்ள காதல், திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொன்னாலும் பொருள் ரெண்டும் ஒண்ணுதானே. பொண்ணுக்கு வயது வந்து எனக்கு பேத்தி வயது, இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு seeman வந்து அப்பா வயது. seeman பேசுற பேச்சு அவன் மாடு மேய்ங்கிறான், ஆடு மேய்ங்கிறான், அவளை வச்சிருக்கான் இவளை வச்சிருக்கான், விட்டு போயிட்டான், அவன் இவன்னு பேசுனான், இது நாகரிகமா? ஆசிவக ஆய்வு கருத்தியல ஆறு மணி நேரம் கோவை வர வரைக்கும் அவங்களுக்கு பாடம் எடுத்துன்னு உட்காந்தாங்க.
காவலர்களுக்கு பாடம் நடத்தீங்களா?
ஆஹ் அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் அவங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே, அவங்களுக்கு யார் சொல்லி கொடுக்கறது?
<laughs> சரி.
எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியா கேட்டுக்கிட்டு வந்தாங்க.
இல்ல
அப்புறம்
காவலர்கள் அதை கவனிச்சாங்களா? உற்று நோக்கி கவனிச்சாங்களான்னு கேட்குறாங்க ஐயா.
இடையிடையே ஐயங்களெல்லாம் தெளிவுபடுத்திக்கினாங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசியவாதி சாரங்கபாணி அவர்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஐயா வணக்கம். நல்லா இருக்கம்பா.
தற்போதைய சூழ்நிலையில வந்து நீங்க வந்து சிறைக்கு சென்றுட்டு வந்திருக்கீங்க. சிறைக்கு சென்றதுக்கான காரணம் என்ன? தமிழ் தேசியவாதிகள் தொடர்ச்சியாக இந்த திராவிட அரசுல வந்து ஒடுக்கப்படுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
சிறைக்கு சென்றதனுடைய காரணம் அது ஒண்ணும் கிடையாது. என்னதான் இன்னைக்கு உங்களுக்கு திராவிட மாடல் அரசனுடைய நிலை உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ம்
அந்த தரப்புல இருந்து பேசுறதை விட ஆபாசம், அசிங்கம் இந்த உலகத்துல வேற எதுவும் இல்லை. இவங்க தான் சொல்லுவாங்க மகாபாரதம், ராமாயணம், இதிகாசம், புராணம் இவைகள் அனைத்தும் ஆபாச குப்பைகள் என்று அவர்களுடைய தத்துவ ஆசான் ஈவேரா சொன்னதாக சொல்வார்கள். அத அந்த அனைத்து ஆபாச குப்பைகளின் சாரம் சாரம்தான் இன்றைய திராவிடத்தின் சிந்தனைகள். அவங்களுக்கு என்னன்னா ஒண்ணு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும், நமக்கு தமிழர் தேசியத்துக்கு தொன்று தொட்டு பன்னாயிரம் பல்லாயிரம் ஆண்டு காலமாக ஆசிவம் வகம் என்ற மெய்யியலுக்கு எதிர்நிலைப்பட்டு நின்றது வேதாந்த கருத்தியல்.
ம்.
அது மரபொழியப்பட்டது. இப்ப இந்த வேதாந்த கருத்தியலுக்கு எதிர்கருத்தாக தமிழர்களை அணி திரட்டி அதற்கு புதிய கருத்தியல் கருத்து ஊட்டி உருவாக்கப்பட்டதுதான் திராவிடம்.
சரி.
நீங்க பாத்தீங்கன்னா திராவிடங்கிறது ஆரியத்தின் அடியாள், அவ்வளவுதான்.
ம்.
இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, திராவிடம் வந்துருவான், ஆரியம் வந்துருவான், ஆரியம் வந்துருவான், பிஜேபி வந்துருவான் பூச்சாண்டி காட்டி காட்டி தமிழர் நிலத்தை தமிழர் அல்லாதவர்கள் ஆளுமை செய்வதற்கு ஆன ஒரு தத்துவ குறியீடு.
ம்.
இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்களில் எந்த மாநிலங்களிலும் அந்தந்த மொழி வழி சாராதவர்கள் அந்த மாநிலத்தை பெரும்பாலும் ஆளுமை செய்யவில்லை. ஆனா இந்த கேடான சூழ்நிலை தமிழகத்தில் மட்டும் கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழர் அல்லாதவர்களே தமிழகத்தின் அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் அமருகின்ற ஒரு வாய்ப்பையும் நல்கியது திராவிட கருத்தியல். அந்த கருத்தியல் இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலைக்கு பின் சிதற ஆரம்பித்தது.
ம்.
இப்பொழுது முன்பெல்லாம் நாம் திராவிடத்திற்குள் தான் தமிழ் தேசியத்தை தேடிக்கொண்டிருந்தோம். அது நீரில் கலந்த பாலாக இருந்தது.
ம்.
இப்ப பால் வேறு பிரித்து எடுக்கப்படும் பொழுது நீர் தனித்தன்மை பெறுகிறது.
ம்.
இப்ப திராவிடத்திலிருந்து தமிழ் தேசியத்தை பிரிக்கும் பொழுது எஞ்சி இருக்கிற திராவிடம் ஆரியத்தோட தான் சேர முடியும்.
ம்.
இப்ப மீண்டும் இந்த மண்ணில் அவங்களுடைய அரசை நிலைநிறுத்தணும்னா அவங்க பேருக்கு ஆரியத்தை பகை காட்டி உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதுதான் அவர்களது இலக்கு.
ம்.
அது இன்றைய இலக்கு, நெடுநாள் இலக்கு, தொலை தொலைதூர இலக்கு என்றால் தமிழ்நாடு என்று ஒன்று இல்லாமலாக்குவதும், தமிழர் இனம் என்ற ஒன்று இல்லாமலாக்குவதும், தமிழர் மொழி என்ற ஒன்று இல்லாமலாக்குவதும் தான் தொலைநோக்கு பார்வை அவர்களுக்கு. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய அத்தனை பேர்களையும் இவங்க கைது செய்யறது.
புரியுதுங்கய்யா.
ஒண்ணுமே பேசலாம். இப்ப நான் பேசுன பேச்சு என்ன, பேச்சின் வகைப்பாடு வெளிப்படுங்க.
ம். ம்.
இப்ப இங்க என்னன்னா, இப்ப வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டுமாம் குலத்தில் பிறந்தார் வாய் சொல்லுங்கிறார். தமிழர் மரபு குடிசார், அதாவது தொழில்சார் குடிமரபு, தொழில்சார் குடிமரபு.
ம். ம்.
இதுல எந்த தொழிலும் உயர்ந்ததா இல்ல, தாழ்ந்ததா இல்ல. ஒரு மனித வாழ்வைக்கு வாழ்க்கைக்கு அனைத்து தொழிலும் தொழில்சார் குடிகளும் ஒரு சமூக கட்டமைப்புக்கு தேவை.
ம்.
எந்த ஒரு தொழில்சார் குடியினுடைய தொழில் இல்லாமல் ஒரு சமூக கட்டமைப்பு என்பது நிறைவு பெறாது. அப்ப ஒவ்வொரு தொழில் சார்ந்த குடிகளுக்கு அந்த தொழில்சார் சாரங்கள் மறுபணிவில் ஊட்டப்பட்டிருக்கும்ங்கிறார் வள்ளுவர்.
ம்.
இங்க ஒருத்தவங்க எந்த மரபு குடியில சேர்ந்தவங்கன்னா அவங்கள நீ கேட்க வேணாம். ஒரு ஒரு பத்து வினாடி அவங்கள்ட்ட பேசிக்கின்னு இருந்தீங்கன்னாக்கா அவங்க என்ன குடிமரபுங்கிறது தெரிஞ்சிடும்.
ம்.
ஏன்னா அந்த தொழில்சார் பேச்சுகள் அதுல வரும் அப்படிங்கிறது. நிலத்துல கிடந்ததை எப்படி கால் மிரிச்சாக்கா கல்லா மண்ணான்னு காட்டுதோ அப்படி வந்து அவரு எந்த குலங்கிறத அவர் பேசுற பேச்சு காட்டிடும் அப்படிங்கிறாங்க. அப்படி
சரி.
இப்போ மழை, ஒருவர் மழை பொழியுது, பொருள் என்ன மழை பொழிகிறது, என்ன எங்க ஊர்ல மழை பெஞ்சதுப்பா ஒருத்தன் சொல்றான். இன்னொருத்தன் சொல்றான், பா என் ஊர்ல மழை அடி அடின்னு அடிச்சதுங்கிறான். இன்னொருத்தன் கொட்டை கொட்டுன்னு கொட்டுச்சுங்கிறான். ஒருத்தன் போடு போடுன்னு போட்டுதுங்கிறான். ஒருத்தன் பின்னு பின்னுன்னு பிணிச்சுங்கிறான். இதுல எந்த வார்த்தை குற்றமான வார்த்தை? இப்ப அடி அடின்னு அடிச்சவன் போடு போடுன்னு போடுறது குற்றம்பா, போடு போடுன்னு போட்டவன் பின்னு பின்னுன்னு பிணிச்சு அது குற்றம்பா. பொருள் ஒண்ணுதானே.
ஆமாங்க ஐயா.
நீ அடுத்தவன் பொண்டாட்டிய வச்சுக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு பச்சையா சொன்னாலும் நாகரிகமா அது என்ன நல்ல காதல் கள்ள காதல், திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொன்னாலும் பொருள் ரெண்டும் ஒண்ணுதானே. இப்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து இன்னைக்கு ஏன் ஆஹ் கைது செய்துங்கிறீங்க, இதுதான் காரணம். இப்ப நான் பேசின பேச்சு ஆஹ் கொச்சி தமிழ் மங்க அப்படி பேசணும், அது மரபொழி உணர்ச்சி பேசுறோம், அது கொஞ்சம் கொட்டி தட்டி பேச முடியல. பெரியார் சொன்ன கருத்து தான் எடுத்து சொன்னோம். அவரு கர்ப்பப்பையை எடுத்து போடுங்கிறாரு, குழந்தை பெற்றுக்க கூடாதுங்கிறாரு, திருமணம் பண்ணிக்க கூடாதுங்கிறாரு. புருஷன் நாலு பொண்டாட்டி கூ கூத்தியா வச்சிருந்தாக்கா நீ எட்டா வச்சுக்க ஆளை அப்படின்னு சொல்றாரு. இதை தான் கேட்டோம். இதை கொஞ்சம் வேகமா ஆஹ் ஏன் நான் அது ஏன் வேகமா கேட்டேன்னா, என்னுடைய வயதுக்கு, எனக்கு வயது இப்ப எழுபது, இப்ப அந்த பொண்ணுக்கு வயது வந்து எனக்கு பேத்தி வயது. இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு seeman வந்து அப்பா வயது. seeman பேசுற பேச்சு அவன் மாடு மேய்ங்கிறான், ஆடு மேய்ங்கிறான், அவளை வச்சிருக்கான் இவளை வச்சிருக்கான், விட்டு போயிட்டான், அவன் இவன்னு பேசுனான். இது நாகரிகமா? இப்ப நான் பேசிட்டோம்னு அறுத்து போட்ட சாவா சொல்ற மாதிரி கோழி சொல்ற மாதிரி அவன் அவனுக்கு துடிக்கிறீங்களே, குத்து துள்ளுறீங்களே. seeman ஐ பத்தி உங்க வலைகளில பேசுறது ஒவ்வொன்றும் பிரிச்சு எடுப்புமா? அதை விட தரக்குறைவா நான் பேசிட்டேன். நான் என்ன பேசுறேன், என் கருத்தே கிடையாது. சொன்ன விதம் உங்களுக்கு மாறி இருக்கலாம், வந்து கருத்து முழுக்க இவேற கருத்து.
அந்த கருத்து வந்து இப்போதைக்கு தேவைப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து அவங்க தரப்புல இருந்து கேட்குறாங்க.
இப்போ ஒரு மேடையில ஒரு அம்மா பாடுது, ஆஹ் எப்பனுக்கு என்னது, எப்பனுக்கு நாலு பொண்டாட்டி, நான் நாலு பேருக்கு வைப்பாட்டி, அப்பனுக்கு நாலு பொண்டாட்டியே நான் அஞ்சு பேருக்கு வைப்பாட்டின்னு ஒரு பாட்டு ஒண்ணு கேட்டேன், வலைவழியில பார்த்தேன். இப்ப திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இது இந்த முறைக்கு நாமம், இந்த முறைக்கு பூசை, இதெல்லாம் இன்னைக்கு காலகட்டத்துக்கு தேவையாப்பா? இப்ப என்னை விட பேராசான் நீங்க தானே இந்த காலகட்டத்துக்கு தேவைன்னு அந்த கருத்தியலை கொடு கொடுக்குறீங்க. நீங்க பேசுறதுக்கு அவர் சுபி சொன்னாரு, முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு தான் என்ன திட்டானா பாரு. நான் முட்டன முட்டை எதிர் முட்டை. அந்த பொண்ணு பேசின அசிங்கமா ஆபாசமா தரக்குறைவா பேசின வார்த்தைக்கு எதிர் முட்டு தான் நான் கொடுத்தது. இன்னும் ஒண்ணு, நான் பேசும்போது வரலாற்று ஆய்வாளராகவோ த தமிழ் தேசிய சிந்தனையாளனாகவோ அந்த பண்பட்ட நிலையில இருந்து அந்த வார்த்தை பேசவில்லை. ஐம்பது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட க கழகத்தில் பயணிக்கும் போது ஒரு பதினெட்டு வயது இளைஞனாக நான் அன்று பயணிக்கும் பொழுது அந்த கழகத்தின் கோட்பாடு எப்படி ஈர்க்கப்பட்டு நான் சமூகத்தில் களத்தில் இறங்கி ஆடினேனோ, அப்பொழுது எனது எனது பேச்சும் வீச்சும் எப்படி இருந்ததோ, அந்த பேச்சு பேசும்போது அந்த ஆளை நான் மாற்றிட்டேன், அவ்வளவுதான். என் பேச்சு தீக்காக்காரன் பேச்சு.
ம்.
அப்ப அந்த முதல் அந்த இரண்டு நிமிட பேச்சு தீக்காக்காரன் பேச்சு, அப்புறம் தான் இன்னி சாரங்கபாணி பேச்சு. நீங்க அதை எடுத்து அது கூட நினைச்சு பார்த்துங்க. நான் அடுத்த சில பதிவுல என்னுடைய கடந்த கால வாழ்க்கைங்கிறத கொடுப்பேன். திராவிட கழகத்துல என்னுடைய பயணம் என்ன, அனுபவம் என்னங்கிறத வேற பதிவுல கொடுக்கறதுக்கு இருக்கா. அப்ப இவங்களுக்கு எல்லாமே தெளிவா தெரியும் நான் யாருங்கிறது. ஆஹ் அடுத்தது கைது, அதுதான். அதுக்காக அங்க வந்து பிரபாகரன்ங்கிற ஒரு வழக்கறிஞர் கோவையில என் மேல அவதூறு வழக்கு அப்படின்னு கொடுத்ததாவும், வேற யாரும் அந்த பொண்ணு கொடுக்கல, வேற ஒரு வழக்கறிஞர் கொடுத்துருக்காங்க. அது சார்பா வழக்கு பதியப்பட்டு அதுக்காக வந்து தடை ஆணை பிறப்பிக்கப்பட்டு அதன் நடவடிக்கையாக அரசியல் மேல் அழுத்தத்தின் காரணமாக காவலர்கள் தங்களது கடமையை செய்தார்கள். அதுதான் சுருக்கமா சொல்லணும்னா.
ம்.
இங்க காவலர்களுக்கும் காவலர்கள் வந்தாங்க, அவங்களுக்கு என்ன பணியோ அதை செஞ்சாங்க.
புரியுது.
அது அவங்க மேல நம்ம குற்றம் சொல்ல முடியாது.
ம்.
என்னன்னு கேட்டா வந்தாங்க, நான் தற்செயலா எங்க வீட்டுல வந்து சின்ன மாமா வீட்டுல இருக்காங்க ஒசூர்ல அப்படின்ட்டு நான் அங்க போயிட்டு வரேன்ட்டு போனேன்.
புரியுது.
நான் அங்க போய் இறங்குறேன், இங்க நெய்வேலியில வந்து காவல்துறை வந்து பெரிய மகன் வீட்டுல தேடிட்டு போனதா செய்தி வந்தது. அப்புறம் முன்பிணை எடுக்கிறதுக்கான ஏற்பாடு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மூலம் ஆஹ் செயல் ஆஹ் செயல்பாட்டுக்கு அது அறிவுறுத்தப்பட்டு அது செயல் வடிவம் பெற்றுக் கொண்டிருந்தது. அதிலே ஓரிரு நாள் கொஞ்சம் கால தாமதம் ஏற்பட்டது. அது கூட வந்து அந்த வழக்கின் குற்றப்பிரிவு எண் தெரிந்தால்தான் பிணை மனு கோர முடியும் என்ற காரணத்தால் அது அங்குள்ள கோவையில் உள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை அதுக்கான முயற்சி எடுக்கும்போது அந்த பிரிவு எண்ணை பெற முடியாததால் அந்த விண்ணப்பம் செய்வதற்கான காலதாமதம் ஏற்பட்டது.
ம்.
இல்லைன்னா இதுக்கு முன்னாடியே நாங்க போயிருப்போம்.
புரியுது.
அப்ப அதை காரணம் காட்டி அவங்களுக்கு என்னன்னாக்கா அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, முன்பிணை எடுக்கக்கூடாது. இவங்களுக்கு மேலெடுத்த அழுத்தம் என்னன்னா இவரை வந்து ஒரு நாள் வச்சாலும் சிறைக்குள்ள வைக்கணுங்கிறது அவங்களுடைய அழுத்தம். அது சார்ந்துதான் காவல்துறையும் நகர வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. அவங்க மேல தப்பு இல்லை.
ம்.
அவங்க வந்தாங்க, கைது பண்ணாங்க, வீட்டுல வந்து கைது பண்ண ரொம்ப பதட்டப்பட்டாங்க. இந்த நிகழ்வு எல்லாரையும் எல்லாமே முன்னாடி வேற டிஎன் மீடியா வலைதளத்துல பதிவு பண்ணியிருக்கேன் நானு. ஆஹ் அப்புறம் நான் சொல்லிட்டேன், நீங்க ஒன்றும் பதட்டப்பட வேணாம், உங்களுக்கு நான் மறுப்பு தெரிவிச்சாதான் நீங்க பதட்டப்படணும், உங்களுடைய கடமை என்னங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
அஹ் கைது அப்படின்னா எப்படி நடந்துக்கணுங்கிறது எனக்கு தெரியும். அதனால நீங்க பாட்ட விட வேணாம். நீங்க ஓடுன்னு சொன்னா கூட நான் ஓட மாட்டேன். உங்களுக்கு முன்னாடி போய் நான் காவல் நிலையத்துல உட்காரணும்னா அப்புறம் அமைதியா இருந்தாங்க. அப்புறம் அங்கிருந்து அழைத்து வர வரைக்கும் எந்த குறையும் இல்லை, உணவு, தேநீர் இது எல்லாமே. அப்புறம் அப்புறம் அங்கன்னு அங்கேயே உட்காந்து என்ன நடந்தது, அங்க உட்காந்துருந்து திருப்பி தமிழ் வரலாறு, ஆசிவக ஆய்வு, கருத்தியல ஆறு மணி நேரம் போக வர வரைக்கும் அவங்களுக்கு பாடம் எடுத்துன்னு உட்காந்தான்.
காவலர்களுக்கு பாடம் நடத்தீங்களா?
ஆஹ் அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் அவங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே, அவங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்கறது?
சரி.
எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியா கேட்டுக்கிட்டு வந்தாங்க. அப்புறம்
காவலர்கள் அதை கவனிச்சாங்களா? உற்று நோக்கி கவனிச்சாங்களான்னு கேட்குறாங்க ஐயா.
இடையிடையே ஐயங்களெல்லாம் தெளிவுபடுத்திக்கினாங்க. கேட்டு கேட்டு இப்படி என்னங்க ஐயா, இப்படி என்னங்க ஐயா, இதுக்கு என்ன ஐயா பொருள்னு கேட்டு தெளிவுபடுத்திக்கினாங்க.
ம்.
இப்ப அப்பொழுதே அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, சரி அவர் எந்த முறையில நடத்தணுங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அப்புறம் இதை கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஆஹ் நீதிபதியிடம் ஒப்படைச்சாங்க. அவரு இரவு நேரங்கிறதால அவரு சிறைக்கு ரிமாண்ட் பண்ணல. அவர் என்ன பண்ணாரு, பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு உங்களை வந்து சொந்த ஜாமீன்ல அனுப்புறேன், சொந்த ஜாமீன்ல அனுப்புறேன், நீங்க போகலாம், நாளை காலை நீதிமன்றத்துல முறைப்படி நீங்க பிணையை எடுத்துக்கணும் அப்படின்னாரு. சரிங்க ஐயாட்டு வட்ட, அவ்வளவுதான் அன்றைய நிகழ்வு. அப்புறம் மறுநாள் காலையில போயிட்டு முறைப்படி பிணை மனு கொடுத்து அப்புறம் நாங்க எடுத்துக்கின்னு வெளியே வந்தாச்சு.
புரியுது.
பதினாறு பதினாறு ஏழு புதன்கிழமை அன்னைக்கு தான் காலையில எட்டு மணிக்கு ஒசூர்ல கைது, மாலை அஞ்சு மணிக்கு அந்த காவல் நிலையத்துல போய் சேர்ந்தோம். அங்கிருந்து அப்புறம் ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு நாங்க அந்த இரவு பிணை அவரு சொந்த பிணை வழங்குறதுக்கு. அப்புறம் அங்கேயே விடுதியில தங்கணும். மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு வழக்கறிஞர் பாசறையோடு நீதிமன்றம் போய் முறைப்படி பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் பிணை எடுத்துக்கணும்னு நாங்க வந்துட்டோம். அங்க இப்ப இதுல இருந்து என்னன்னா, நான் தலைப்படுத்தப்பட்டங்கிறதுல இருந்து அஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அஹ் உடன்பிறப்பு செந்தமிழன் seeman அவர்கள் ஐயா தலைப்படுத்தப்பட்டு விட்டார் என்ற செய்தி கேட்டதும் கோவை வழக்கறிஞர் பாசறைக்கும் கோவையில் உள்ள நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கும் அவர் ஆணையிட்டது என்னவென்றால், எக்காரணத்தை முன்னிட்டும் ஐயா சிறைக்குள் செல்லக்கூடாது, அதற்கான என்ன பணி செய்வீர்களோ உங்கள் தலையை கொடுத்தாவது ஐயாவை மீட்டெடுக்க வேண்டும், அதை விடவே முடியாதுன்ட்டார்.
ம்.
அதிலிருந்து அவர் ஒவ்வொரு நிகழ்வையும் அவ்வப்போது தொலைபேசியில தொடர்பு கொண்டு என்ன நடக்கிறது, எவ்வளவு முன்னேற்றம் இருக்கு, எதை நோக்கி பயணிக்குதுன்னு கேட்டுக்கினே இருந்தாரு. அப்புறம் ஏழு மணிக்கு ஐயா சொந்த ஜாமீன்ல வெளியே விட்டாங்க, நாளை பிணை கிடைச்சிடும் ஐயான்னு தான் அவருக்கு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்புறம் அப்புறம் மறுநாள் என்ன நடந்தது, பிணை நிறைவடைஞ்சதுனாரு. அப்புறம் நிறைவடைஞ்சது வழக்கறிஞர் அறையில பேசியிருக்கும் போது அப்புறம் வழக்கறிஞர் நிறைவடைஞ்சனாரு. ஐயா கிட்ட நேரம் பேசணுன்ட்டு அப்புறம் நேரம் ஐயா கிட்ட பேசினாரு. நீங்க கவலைப்படாதீங்க ஐயா, உங்க பின்னாடி நான் இருக்கேன், லட்சக்கணக்கான பிள்ளைகள் உங்க பின்னாடி நிக்கிறோம் ஆஹ் அப்படின்னாரு. எனக்கு என்னங்க ஐயா கவலை, பொது வாழ்க்கையில வர்றவங்களுக்கு எப்படி இருக்கணுங்கிறது தெரியும். இப்போ நீங்க உங்களுக்கு இல்லாத சிறை, நீங்க படாத கைது, உங்க மேல இல்லாத வழக்கா எனக்கு கனம் கனமா வந்துட்டுது. முன்னை விட வீச்சு பெறும், கவலைப்படாதீங்கன்னா. அப்புறம் அப்புறம் திரும்பி அங்க சொல்லிட்டாங்க. அங்க கட்சி தோழர்கள், நான் காவல் நிலையத்துக்கு போகும்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாம் தமிழ் தொண்டர்கள் அங்கே காவல் நிலையத்தில் குழுமி இருந்தார்கள். ஊடக பிரிவு புகைப்பட கையோடு நின்றிருந்தது. ஐந்தாறு வழக்கறிஞர் நின்றிருந்தார்கள். என்னமோ என்னை வந்து ஒரு பெரிய ஆளாக சூப்பரண்டன்ட் போலீஸ் எஸ்பி அங்க வந்து நின்று இருந்தாரு என்ன ஆஜர்படுத்துறதுக்கு, சரண்டர் இது நேர்நிறுத்துறதுக்கு. அப்பதான் நினைச்சேன், நாம இவ்வளவு பெரிய ஆளா, ஏன் சொல்லணும், ஏன் வெயிட் எனக்கே தெரியல. இதுல விடுபட்டது என்னன்னா, நேத்து ஆஹ் நெய்வேலியினுடைய தோழர், அதாவது பொறுப்பாளர், செயலாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் பூ வீரமணி, இவர் தான் முழுக்க இங்கிருந்து என் தரப்பா செயல்பட்டவர். என்னுடைய பெரிய பையன் கூட நெய்வேலியில இருந்து சரத்குமார், அரவிந்த் கூட இருந்த ரெண்டு பேரை அழைச்சிக்கிட்டு கோவை வந்து ரெண்டு நாளா அங்க தங்கி தலைமையோடு தொடர்படுத்து ஒவ்வொரு அசைவுகளையும் இருந்து அனைத்து ஒரு பொறுப்பேற்று வீட்டை கொண்டாந்து ஒப்படைக்கிற வரைக்கும் பொறுப்பேற்றது இவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் வீரமணி அவர்கள். அவர்களுக்கு எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன். நேற்று இதெல்லாம் கொஞ்சம் பேர் விடுபட்டு போச்சு. அதுக்கு அடுத்தது இந்த நெய்வேலி நாம் தமிழர் இயக்கத்தின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவரும் இன்று நாம் தமிழர் மாநில தொழிற்சங்க ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளராக இருப்பவருமான ரமேஷ் அவர்கள் வெளிநாடுகளில், அரபு நாடுகளில் இருந்திருந்தாலும் அவர்களுடைய இருப்பிடம் கோவையில் இருக்கிறது. அந்த வகையில் அவர் அங்கிருந்து வெளிநாடுகளில் இருந்து அலைபேசி அழைப்பு மூலம் ஆஹ் எங்க தொடர்பெடுத்து ஒவ்வொரு நிகழ் நிகழ்வுகளையும் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கும் எனது அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க மாலை அப்புறம் அன்னைக்கு இரவு பத்தரை மணிக்கு ஆஹ் பதினேழு ஏழு வியாழன் வந்து இரவு பத்தரை மணிக்கு நாங்க வந்து ஆஹ் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அந்த அதற்கு பிறகு பதினெட்டு ஏழு வெள்ளிய வெள்ளிக்கிழமை அன்று அன்று முழுக்க வந்து இங்கிருந்து பல பேர் வந்து எங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. எழுந்த உடனே நெய்வேலி உள்ள தோழர் மரிய லூயிஸ், அவருடைய மனைவி துணைவியார் அவர்கள் இருவரும் வந்து வீட்டுக்கு வந்து நேரடியாக சந்தித்தார்கள். சந்தித்து வாழ்த்து கூறினார்கள். அதற்கு அடுத்து ஒவ்வொருவராக வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்புறம் நெய்வேலியினுடைய பொறுப்பாளர்கள் முருகேசன், உபால்டன், உபால்டனுடைய துணைவியார் அறிவு அறிவுக்கரசன் மருங்கூர், கௌசிகன் மருங்கூர், கணேசன், ஆஹ் மாநில மகளிர் ஒருங்கிணைப்பாளர் ஆஹ் அம்மா சுமதி சீனிவாசன், மோகன்ராஜ், இவங்க எல்லாமே வந்து நேரா வீட்டுக்கு வந்து சந்திச்சாங்க. அப்புறம் சிலம்பக்கலை ஆசான் கலைச்செழியன், பிரபாகரன், ஹரிகரன், குருமூர்த்தி, கோகுல் போன்றவர்கள் வீட்டிற்கு வந்து நேரில் சந்தித்தார்கள். இதை விட வியப்பு என்னன்னாக்கா, தமிழர் தேசிய கூட்டமைப்பு அங்கிற ஒரு அமைப்பு முன்பு அவர் சீதையன் மைந்தன் அவர்களோடு பயணித்தவர் ராசா கிருஷ்ணன் என்பவர். இந்த நான் தலைப்படப்படுத்தப்பட்டதை அறிந்து என்னை நேரில் சந்திப்பதற்கு கோவைக்கு வந்து, அவர் மதுரை பகுதி கோவைக்கு வந்து, கோவையிலிருந்து நான் நெய்வேலி புறப்பட்டு விட்டேன் என்று செய்தி அறிந்ததும் உடனே இவர் கோவையிலிருந்து நெய்வேலிக்கு வந்து அறை எடுத்து தங்கி மறுநாள் காலை தொடர்பு கொண்டு வீட்டிற்கு வந்து அன்று பகல் முழுக்க என்னோடு உசாவி விட்டு மதிய உணவு அருந்தி விட்டு மாலை தான் அவர் திரும்பி அந்த அறைக்கு விடுதிக்கு அழைத்து சென்று விட்டு விட்டு வந்தேன் வந்தேன். அவர் வந்து பேசிட்டு போகும்போது, என்ன ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை ஐயா? இப்போ வழக்கில் ஏதாவது உங்களுக்கு வேற வழக்கறிஞர் யாராவது நியமிக்கணும், அப்படி ஏதாவது தேவைன்னாலும் சொல்லுங்க, நாங்க ஏற்பாடு பண்ணுறோம். அல்லது தொகை ஏதாவது தேவை நீ வழக்காடு அப்படின்னாக்கா ஏதாவது சொல்லுங்கன்னா, நான் சொல்லிட்ட ஒரே வார்த்தை, அனைத்தும் வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அனைத்து பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு அத்தனை பேருக்கும் அவர் வேலை இட்டு ஆணையிட்டு எல்லாமே ஒழுங்கா நடந்து முடிஞ்சிடுச்சு. நாங்க எந்த வழக்கறிஞர் கூட நாங்க காசு கொடுக்கணுமான்னு கேட்டு காசு எவ்வளவுக்கு என்ன கொடுக்கலாங்கும் போது காசை வாங்கலை, யாரும் வேணான்ட்டாங்க. அதனால எங்களுக்கு வந்து கட்சி எல்லாத்தையும் பார்க்கும்போது நாங்க எதுக்கு நாங்களுக்கு தொகைனோம். அப்புறம் இருந்தாலும் அவரு போனவர் கொஞ்ச நேரம் என்ன ஒரு அலைபேசி அழைப்பில் என்னை அழைச்சி, எங்களை அனுப்புனவங்க எனக்கு ஆணையிட்டது உங்க கையில பத்தாயிரம் பணம் கொடுத்து வர சொன்னாங்க. நான் நீங்க பேசுனதை கேட்டு திரும்பி வந்துட்டேன். அவங்க திரும்பி என்னை திட்டுறாங்க, உங்க எண்ணெய் கொடுங்க நான் போடணும் அப்படின்னாரு. வேறு வழி இல்லை, எண்ணெய் கொடுத்தேன், பத்தாயிரம் ரூபாய் தொகை போட்டுட்டாரு. இப்ப இது வழக்கு செலவுக்காக த கட்சி நிதியில நான் ஒப்படைக்க சொல்லுவேன் அந்த காசை. இப்ப வியப்பு என்னன்னா, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழரசன் தமிழ்நாடு விடுதலை படை என்ற ஒரு அமைப்பை கட்டி எழுப்பி களமாடிய பொழுது ஒரு இரவு தங்குவதற்கோ அந்த போராளிகளுக்கு முழுக்க நான் பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு தலைமறை வாழ்க்கை, ஒருவேளை உணவு கொடுப்பதற்கோ தமிழ்நாட்டில் மக்களுக்கு அச்சமாக இருந்தது. பயந்தார்கள், யாரும் இடம் தட இடம் கொடுக்கவில்லை.
அவர் யாருக்காக களமாடுகிறார்கள் என்ற புரிதலே இல்லாத நிலை இருந்தது. ஆனால் இன்று நான் அப்படிப்பட்ட எந்த ஒரு அர்ப்பணிப்பையும் பண்ணல. அப்ப இந்த தமிழ் தேசிய தமிழர் குடிகள் ஓர்மை என்ற அந்த கருத்தியல்ல இப்ப எந்த அளவுக்கு மக்கள் வந்து ஓர்மைப்பட்டு எழுச்சிட்டு இருந்தா, இப்படி பேசுற ஐயா வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும், இன்னும் மக்களுக்கு கருத்து கொடுக்கணுங்கிறதுக்காக இவங்க சாயும் போது தாங்கி நிக்கிற தூணா இருக்கணும்ட்டு எங்க இருந்து மதுரை, கோவை, அங்கிருந்து நெய்வேலி வந்து பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போறதும் இல்லாத பத்தாயிரம் ரூபாய் தொகையை கையில கொடுத்து நீங்க இன்னும் வீரியமா களமாடுங்க, இது போன்ற எந்த சங்கடம் வந்தாலும் பொருளாதார வகையிலும் மற்ற எந்த வகையில நாங்கள் உறுதுணையாக நிற்போம் என்பது எனக்கு இது என்ன சொல்றதுன்னே தெரியல, இதுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. அப்போ ஒட்டுமொத்த தமிழர்களும் எதை நோக்கி சிந்திக்கிறார்கள்? தமிழ் தேசியத்தை நோக்கி திரும்பி விட்டார்கள் என்ற பெரு மகிழ்ச்சி எனக்கு. எனக்கு இந்த நிகழ்வுல என்ன என்னை வந்து எவ்வளவோ புரிதலுக்கும் இதுக்கும் ஆளாக்கியிருக்கு. எனவே இவ்வாறு அந்த ஐயாவுக்கு ராசா கிருஷ்ணன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்களுக்கு எனக்கு என்னுடைய அந்த அமைப்புக்கும் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்குகின்றேன். பிறகு நேற்று முழுக்க வெளி ஊர்களில், வெளி நாடுகளிலிருந்தும் வெளி ஊர்களிலிருந்தும் அலைபேசி அழைப்பு மூலம் நலம் விசாரித்த நிறைய பேர் நலம் விசாரித்த விசாரித்தார்கள். அவர்களுள் ஐயா airport Murthy, T N media twenty four into seven அம்சத்து, லண்டன்ல இருந்த கருணாகரன் கவுண்டர், சிங்காரவேல் சென்னை, கண்மணி குணசேகரன் நடுநாட்டு நாவலாசிரியர், சேகர் நடேசன் சபாநாயகம், தோழர் நாராயணசாமி, ரத்தினகுமார், குமார் காங்கையன்குப்பம், அரங்க குணசேகரன், மாறன், மோகன்ராஜ், பற்குணமன்னியர், தமிழர் களம், பால்ராஜ் கோவை, இமயவன் தமிழ்மறை, பரந்தாமன் இளந்தம்பட்டு. இது இதெல்லாம் வந்து இப்ப நேற்று பதிவு போடுறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வெளிநாட்டுல இருந்து தொடர்பு கொண்டாங்களோ, மன்னர் மன்னன் பாரிசாலன் போன்றவங்கெல்லாம் நேற்று அந்த பதிவுல கொடுத்துட்டேன். விடுபட்டதை அந்த பதிவுல வாசிக்கணுங்கிறதுக்காகவே சொன்னேன். எந்த தலையில் இருந்து பிணையில் விடிப்ப விடுவிப்பதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பாடாற்றியவர்களுக்கும், ஐயா வெளியே வர வேண்டும் என்று மனதளவில் ஆதங்கம் பட்டு நலம் விசாரித்தவர்களுக்கும், என்னோடு தொடர்பு எடுக்க முடியாமல் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியையும் இதன் மூலம் உரித்தாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.